ஹலோ வியூவர்ஸ், இப் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வந்து ஆடி முடிஞ்சு ஆவணி மாசத்துல வெயிலின் தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இரு மழைகள் உருவாகி இருக்கு. இந்த மழை காலத்துல கொஞ்சம் கொஞ்சம் துளிர் வந்து நித்திய கல்யாணி, சங்குப்பூ செடி, டிசம்பர் செடி, மற்ற பிளான்ட் எல்லாம் எப்படி இருக்கு, டேபிள் ரோஸ் எல்லாம் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, இந்த நித்திய கல்யாணியில நம்ம தண்ணி என்னதான் ஊத்துனாலும் வீரியமாவே இல்லைங்க. ஆனா இங்க பாருங்களேன், இதோட கலரு எப்படி அழகா இருக்குன்னு. இங்க எனக்கு சந்தோஷம், இந்த கலர் இவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கு. ரொம்ப டார்க்கு. ஆனா இது மாதிரி கலர் நாட்டு செடியில கிடையாது. நித்திய கல்யாணி, இது பேர் என்னது, Portuluca வும் செமையா பூத்து இருக்குங்க. இப்போ இந்த சீசன் வந்து அவ்வளோ அழகான சீசன் நினைக்கிறேங்க. குளிர்ச்சியான பெங்களூர்ல இருக்கிற மாதிரியே இருக்குங்க எனக்கு ஃபீலிங்கு. வெயில் வெயிலுனால நான் இவ்வளோ நாளாக வீடியோ எடுக்கல. இப்போ கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிறதுனால நான் வெளியில வந்திருக்கேன். இங்கே பாருங்களேன், இந்த நித்திய கல்யாணி, அது பேர் என்னது, இதுலயே நிறைய செடி வேற முளைஞ்சிருக்கு. ஆஹ் அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்க, ஆஹ் அந்தி மல்லி, அதையும் அதுவும் ரோஸ் கலர்ல உருவாயிருக்கு. இது வந்து நிறைய vadamalli முளைஞ்சிருக்கு. இதுலயே சங்கு பூ ஒன்று வந்திருக்கு. இதுல ஃபுல்லுமே டேபிள் ரோஸ் தான். இருந்தாலும் எனக்கு இந்த நித்திய கல்யாணியை பிடுங்கி போட மனசு இல்லை. சீடு நிறைய உருவாயிருக்குங்க. இதையே ஒரு ஃபுல் தோட்டமாக காமிக்கணுன்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ. இது நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்களேன், எவ்வளோ நித்திய கல்யாணி போர்ட்டுலேக்கெல்லாம் நம்ம வீட்டில் முளைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து சாப்பிட்டு போட்ட மாதுளை செடி முளைஞ்சிருக்கு. அதில் ஒரே ஒரு காய் இருக்குது. ரொம்ப நாளாக இது பெருக்காமல் இதே சைஸ்லேயே இருக்குது. நானும் அது அப்படியே பெருசாகும் பெருசாகும்னு ஒரு ஒரு நாளும் பார்த்துட்டு வரேங்க. தண்ணி செடிக்கு விடுறப்பெல்லாம் பார்க்கலாம் எப்போ பெருசாகுதுன்னு. சில பூக்கள்லாம் வந்திருக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, மஞ்சள் கனகாம்பரம். எனக்கு இந்த மஞ்சள் கனகாம்பரமே பிடிக்காது. காரணம் இங்கே பாருங்க, இது மாதிரி இது மாதிரி மாவு உருவாகுதுங்க. இதனால் மற்ற செடியும் அழிஞ்சிடுமோ. நான் இங்கே பாருங்களேன், எவ்வளோ மாவு பூச்சி. இது எதனால வருதுன்னு தெரியல. இதுக்கு என்ன மருந்து அடிச்சா சரியாகும்னு தெரியல. அதெல்லாம் நான் பறிச்சு போட்டுட்டேன். அப்புறம் இங்கே பாருங்க, இதுவும் ஒரு நித்திய கல்யாணி தான். ஒயிட் அண்டு இது வந்து லைட் கலரு. இங்கே காமிச்சது வந்து இது டார்க் கலரு. இங்கே பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் நல்லா. இது வந்து ஒயிட் அண்டு லைட் டார்க்கு. எப்படி அழகா இருக்கு பாருங்க வெயில். இது இதுல இருக்கிற கொட்டுற விதையெல்லாம் நான் பெருக்கி ஓரளவுக்கு சேமிச்சு வச்சிருக்கேன், எங்கன்னா தரையில தூவி விடலான்னு. அப்புறம் இங்கே பாருங்களேன், இதுல இருந்து சங்குப்பூ செடி காஞ்சி போச்சுன்னு நான் வெட்டிட்டேன். வெட்டிட்டு வெட்டிட்ட உடனே பெரிய அன்னக்குடையில வச்சுட்டேன். அந்த பாட்டும் உடஞ்சிடுச்சு. இப்போ இதுலயே நிறைய பூக்கள் வந்திருக்கு பாருங்களேன், இந்த வேப்ப மரத்தோட சேர்த்து. இது பாருங்க, எவ்வளோ அழகான சங்கு பாருங்க. இது பாருங்க, இல்லை இங்கே பாரு, இந்த கலர் செம்ம லுக்குங்க. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. சங்குப்பூ சீடு நம்மளுக்கு இந்த வருஷம் பஞ்சமே இல்லை. காரணம் இது ஒரு அழகான கலர். அப்புறம் வந்து இந்த சின்ன பாட்டில் வந்து இந்த கலரு நித்திய கல்யாணி உருவாயிருந்தது. நான் என்ன பண்ணிட்டேன், சரி இது நம்மளுக்கு இந்த இந்த இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினோம்னா ஒரு செடி எண்பது ரூபாய் அப்படி விற்கிறாங்க நர்சரியில். அதனால நான் இதை இப்போ இந்த மாதிரி பாட்டில் நட்டு வச்சுட்டேன். நேற்று தான் நட்டேன். கொஞ்சம் மழை பெய்யவே இது ஓரளவுக்கு பிக்கப் ஆயிடுச்சுங்க. இதுக்கும் ஒரு பூச்சி இருக்குது போலுதுங்க. இது பாருங்க, நோய் வந்திருக்கு எப்படி இதில். அதனால் இது மாதிரி இருந்தால் எடுத்துருங்க. அப்புறம் இது வந்து டார்க் கலரு நித்திய கல்யாணி. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இல்லை. அப்புறம் இது மருதாணி செடி நான் பறித்து நிறைய கையில் வச்சிருந்தேன், இப்போ போயிடுச்சு, துளித்து வந்திருக்கு. அப்புறம் இது வந்து கொருகலிக்காய் மரம்னு சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு சின்ன இதுலேயே எவ்வளோ பெருசாக வளர்த்துருக்கேன் பாருங்களேன். மரம் வளர்ந்தா வீடு தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அடியில் வந்து ஒரு பிளேட் வச்சுருக்கேன், அதனால வேர் வந்து ஓடாதுங்க. அந்த பாட்டுக்குள்ளே தான் சுற்றி சுற்றி வரும். அப்புறம் இது ஒரு சங்குப்பூ செடி. இங்கே பாருங்க, இதுலேயும் பூக்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. எல்லாத்துலேயும் நம்மளுக்கு இப்போ குளிர்ச்சியான சீசன்னால பூக்கள் உருவாக்கிட்டே இருக்கு. அப்புறம் இது இது ஒரு பேர் என்னது? ஆ இது ஒரு nithiyakalayani. இதுவும் அழகான கலர். இது வந்து டார்க் இருக்கு. ரெண்டும் சேம் தானோ தெரியல எனக்கு. இங்க பாருங்க, இதுவும் இதுவும் சேம் கலரா என்னன்னு தெரியல எனக்கு. இது கொஞ்சம் லைட்டா இருக்கு, இது கொஞ்சம் டார்க்கா தெரியுது. இதுவும் அழகா முளைஞ்சிருக்கு இந்த சங்குப்பூ செடியில. இங்க பாருங்க எவ்வளவு அழகா பூத்திருக்கு பாருங்க. இதுலயும் லைனா நம்மளது இந்த சங்குப்பூ செடி தான். இதை நான் கட்டி இப்படி வைக்கணும்னு பாக்குறேன், இடம் செட் ஆகல, அது தொங்கி தொங்கி போகுதுங்க. அப்புறம் இது வந்து ஃபைவ் ஓ கிளாக் பூ பிங்க் கலர் தான் இதோ இருக்கு பாருங்க. டெய்லி இது பூக்கிறப்போ நான் ஒரு வீடியோ வந்து எடுக்கணும் இந்த கலர். அப்புறம் இதில் வந்து சின்ன பாட்டில் வச்சுருக்க சங்குப்பூ. இங்கே வரேன், இங்கே பாருங்களேன், அந்த சாமந்தி பூச்செடி எல்லோ கலர்ல ஒன்று இருக்கும் இல்லைங்களா நம்ம வீட்டில், அது அழிஞ்சு போயிடுச்சு, காஞ்சி போச்சுன்னு பார்த்தேன். இப்போ பார்த்தா அதுலேருந்து ஒரு வேர்லேருந்து இந்த செடி வந்திருக்கு. ஒருத்தர் கேட்டிருக்காரு மதுரையிலேருந்து, சரி நான் வளர்ந்த பிறகு உங்களுக்கு தரேங்க, இப்போதான் உருவாயிருக்கு சின்னதாக ஒரு செடி, நான் அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு, சரிங்க கண்டிப்பாக நானும் கால் பண்ணேன்னு சொல்லிக்கிறாரு. இப்போ நம்ம பார்த்த இந்த சங்கு பூவெல்லாம் இங்கே பாருங்க, நம்ம பார்த்த இந்த சங்கு பூவெல்லாம் அடுக்கு பெட்டல். இரு வரேன், ஏமாடியோ கடவுளே. இங்கே பாருங்க அடுக்கு பெட்டலு. இப்போ நான் சிங்கிள் பெட்டல் எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் அதுவும் ஒரு அழகு தானேன்னு பார்த்தா இதுல பூத்து இருக்கு சிங்கிள் பெட்டல், சீடு நிறைய உருவாயிருக்கு இதுல. இங்க பாருங்க, இது ஒரு சிங்கிள் பெட்டல். ஆனா அடுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிங்கிள் பிடிக்கலன்னு நான் நிறைய பிடிங்கி பிடிங்கி போட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நானும் நிறைய அனுப்பி விடுறேன். அழகா இல்லை? அப்புறம் இது வந்து ஒரு அடுக்கு சங்குப்பூ செடி தான் இது. இதில் வந்து தோ இந்த செடி பேர் என்னன்னு தெரியல எனக்கு. இதில் இன்னும் பூக்களே வரல, எப்போ வரும்னு தெரியல. ஆரஞ்சு கலராக ஒரே ஒரு பூ வந்தது, ஆனால் இப்போ காணும். இது ஃபுல்லாக அடுக்கு சங்குப்பூ. இதோ இதுவும் அடுக்கு சங்குப்பூ தான். அப்புறம் இங்கே பாருங்க, லைட் பிங்க் கலர். ஒரு அம்மா கேட்டாங்கன்னு நான் அனுப்பி வச்சேன் மதுரைக்கு. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு நீங்கள் நிறைய செடி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எக்ஸ்ட்ராவே ஒரு ஐம்பது ரூபாய் சென்ட் பண்ணி விட்டாங்க. எனக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. இங்கே பாருங்க, இதுவும் அடுக்கு சங்குப்பூ.
இதில் கொடி நிறைய வருது. சரி, ஒரு அப்புறமா ஒன்று நம்ம அது பேர் என்ன கட்டுவாங்களே, கயிறு கட்டிட்டு நம்ம பண்ணிக்கலாம். தலைகீழ கூட வந்து வரும்போதுடும் சுருட்டிங்க சுருட்டிங்க இப்படி நேராக உருவாகணும். அதுக்கு நம்ம ஒரு கயிறு கட்டி தான் இதை நம்ம சரி பண்ணணும். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு. இங்கே பாரு, இதோ இதை எடு, இதை எடுத்துட்டியா? அந்த மொட்டுக்களோட கீழே இருக்கே காஞ்சி போன மொட்டுக்கள். அப்புறம் இது ஃபுல்லுமே டிசம்பர் செடி தான். இது எனக்கு பிடிக்கலங்க, இருந்தாலும் என்னை விட்டு போகாமல் அழகாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. சரி, இதோட சீடு எப்போ வருதுன்னு பார்த்துட்டு இதோட இதை நான் ஒழிச்சிடணுன்னு பார்க்குறேன். ஆனால் ஒன்று ஒன்றுத்துல மொழிஞ்சு மொழிஞ்சு வந்து உருவாக்கிட்டே இருக்குது. எனக்கு இது பிடிக்கல, எதுக்கும் யூஸ் இல்லாத பூ எனக்கு பிடிக்கலங்க. நித்திய கல்யாணின்னா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ஒரு லுக்கான செடி. இது வந்து ஃபுல்லுமே டிசம்பர் செடி. அப்படியே இந்த லைன் ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்கள். அது ஃபுல்லாக பூக்குறப்ப காட்டுறேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இது டார்க் பிங்க் கலர். அப்படியே இதில் ஆரஞ்சு கலரும் வருது. இதோ ஆரஞ்சு ரெட்டு எல்லா கலரும் வருது நம்மளுக்கு. ஆ இது இதோ பாருப்பா. அப்புறம் இது வந்து ஒரு ராமேஸ்வரம் மல்லி, நிழலில் வச்சுருந்தேன், துளிர் வரலை. ஆகையினால இப்போ கொஞ்சம் வெயில் இழுத்து வச்சுருக்கேன். இலையெல்லாம் பறிச்சு விடணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல. இப்போ பாருங்க, இது இது ஃபுல்லுமே இந்த லைன்னா இங்கே பாரு அம்மா, இது லைன்னா அப்படியே நித்திய கல்யாணியாக வச்சுருக்கேன். அதான் இதில் மூணு கலர் ஆட் ஆகிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான். இது ஃபுல்லாக சீடு பாருங்க, எவ்வளோ கொத்து கொத்தாக வருது பாருங்களேன். இந்த சீசனுக்கு சீடுக்கு பஞ்சமே இல்லைங்க. ஆனால் இதை நான் தேடி கண்டுபிடிச்சி நான் சேவ் பண்ணுறது தான் பெரிய வேலையே. எப்படா ஒன்று ஒன்று முட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இங்கே பாரு, தெரியுதா சீடு? நிறைய சீடு எல்லாத்துலேயும் இருக்குது. இது ரெண்டு இதுலேயும் பாரு எவ்வளோ இருக்குல்ல, கொத்து கொத்தாக வருது. இது வந்து ஒரு மெரூன் கலரு. இது வந்து செடி காயுது பாருங்க. இது மாதிரி காயறதுனால தான் எனக்கு ஒரு சந்தேகத்தினால நான் அனுப்புறது கிடையாது. பாருங்க, இது மாதிரி தானாகவே காஞ்சி போயிடும். அதுக்குன்னு ஒரு நோய் இருக்குன்னு நினைக்கிறேன். அது தானாக வந்து காஞ்சி போகுது. இருந்தாலும் காஞ்சாலும் பரவாயில்ல, அதில் இருக்கிற சீடு கொட்டியாவது நம்மளுக்கு வரும்ன்ட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். இங்கே வந்து இது இதோ இங்கே வாப்பா, இங்கே பாருப்பா செல்லம், இங்கே இது பாருங்க, இதுதான் நான் சொன்ன கலர். சூப்பராக இருக்குது பாருங்க, மெரூன் அழகா இல்லை. இந்த கலர்லாம் கிடைக்காதுன்றதுனால நான் ஃபுல்லாக சேவ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்காக தான் நான் உள்ளே நகர்த்தி வச்சுருக்கேன். வெயில், அதாவது இது ஹைப்ரிட்னால வெயில் தாங்காது. இப்போ வெயில் இல்லாததுனால ஓரளவுக்கு நல்லா இருக்குது செடி. இது வந்து ஒரு பிங்க் கலரு. இதெல்லாம் மெரூன் டாட் வச்சுது. இந்த இதெல்லாம் டாட் வச்சுது தான். இது வந்து லைட் பிங்க் கலர். இது இல்லை, இது எடுத்துட்டியா? அப்புறம் இது ஒரு டிசம்பர் செடி. இதை வந்து நான் மேலே கட் பண்ணி விடணும், மறந்துட்டேன். இன்னும் ரெண்டு மாசத்துல பூ வரப்போகுது இல்லைங்களா, அதனால அடியோட நான் கட் பண்ண விரும்பலை. இது வளர்றதே பெரிய சாதனை நம்ம டப்பாவில் வச்சுக்கிறதுனால. அதனால மேலோட கட் பண்ணோம்னா ஓரளவுக்கு புது துளிர்கள் வந்து மொட்டுக்கள் உருவாகிடும். அப்புறம் இங்கே பாருங்க, இதில் நான் சாப்பிட்டு போட்ட மாங்காய் கொட்டையெல்லாம் முளைஞ்சு வந்திருக்கு பாருங்க. அப்புறம் இதில் பாருங்க என்னென்ன கலர் வேணுமோ எல்லா கலரும் ஃபுல்லுமே பார்த்து எடு. இங்கே பாருங்க பிங்க்கு, இது ஃபுல்லாக dark pink colour, red colour, orange colour எல்லாமே இருக்குது. அப்புறம் இங்கே வாங்க, அப்படியே இங்கே பாருங்க, இது ஒரு ராமேஸ்வரம் மல்லி, பெருசாக பெரிய டப்பாவில் வச்சுருக்கேன்னு சொன்னாங்களே. இதில் அரிசி போட்டு வச்சுருந்தேன். எனக்கு இந்த மல்லி தான் முக்கியம். நல்லா பெரிய டப்பா எழுநூறுபா போனால் போகும்போதுன்ட்டு ஓட்டை போட்டு அதில் மல்லி செடி நட்டு வச்சுட்டாங்க. இது ஓரளவுக்கு துளிர்கள் வருது பாருங்களேன். இப்போ சீசனுக்கு துளிர் வந்து மொட்டுக்கள் வரும். அப்புறம் இது முள்ளு கனகாம்பரம் செடி சின்னதாக நட்டேன், ஓரளவுக்கு பூத்து நிறைய விதைகள் வந்து எல்லாத்துலேயும் முளைஞ்சிருக்கு. எனக்கு இது இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். வேலி ஓரத்தில் நட்டோம்னா நல்லாயிருக்கும். அது ரெண்டும் முள்ளு கனகாம்பரம் செடி. அப்புறம் இது ஒரு Portuluca சின்ன டப்பாவில் வச்சுருக்கேன் நான். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆரஞ்சு கலர், அது ஆரஞ்சு கலரு. அப்படியே இதில் நிறைய சங்குப்பூ முளைஞ்சி வருது. சரி சீடெல்லாம் உருவாச்சுன்னா கொஞ்சம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணான்றதை ரிமூவ் பண்ணிடலான்னு இருக்கேன். இங்கே பாருங்க, இது சின்ன தொட்டின்னு சொல்லியிருக்கல, சின்ன தொட்டியில் இந்த கலர் பாருங்களேன் வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு நித்திய கல்யாணி. இந்த பாருங்க கலர் வெளுத்த மாதிரி ஒரு மாதிரி கலராக இருக்குது. அதனால கலர் கலராக வருது, வளருது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபுல்லுமே orange, light pink colour, dark orange colour. இந்த நித்திய கல்யாணி. இது vadamalli செடி. இது வந்து லை ஆரஞ்சு Portuluca. இது வந்து இங்கே பாருங்க பிங்க் Portuluca. இது வந்து டார்க் பிங்க் Portuluca. இங்கே பாருங்க, இது லைட் பிங்க்கு தெரியுதா இதில் கலரு? இது லைட் பிங்க்கு, இது வந்து டார்க் பிங்க் இது. அப்புறம் இது வந்து லைட் ஆரஞ்சு கலரு. இதில் வந்து இந்த பேர் என்ன, இது நித்திய கல்யாணி முளைஞ்சதுனால இது வந்து பூத்து முடிஞ்சிச்சு. இதெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம்னா நிறைய துளிர் வந்து புதுசாக வரும். இதில் ஒரு முள்ளு கனகாம்பரம் செடி முளைஞ்சிருக்கு. இந்த முள்ளு கனகாம்பரம் செடி வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் பிடுங்கி வேரோடு அனுப்புகிறோம் உங்களுக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள், Portuluca லேயே ஒயிட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைஞ்சிருக்கு. இங்கே ஒயிட் பருப்பா. இந்த அடுத்த சீசனுக்கு இனிமேல் கிடைக்காதுங்க. ஏன்னு கேட்டால் மழை உருவாயிடுச்சுன்னா மொத்தமாக பூச்சி வந்து அழிஞ்சிடும். அதனால தான் இதுலேயே சங்குப்பூ வருது. இது என்ன க இது வந்து திக்னஸாக இருக்குமே, அது பேர் என்னது, அடுக்கு சங்குப்பூன்னு அப்படியே வச்சுப்பேன். இது வந்து இதில் இருக்கிறது அடுக்கு சங்குப்பூ தான். இதில் பூக்கள் வந்ததுனால நான் கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க. இது ஒரு டப்பாவில். அப்புறம் இது எல்லோ கலர். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
இதெல்லாம் நிறைய இது பேர் என்ன vadamalli, அது பேர் என்ன வின்கா செடி, நித்திய கல்யாணிலாம் நான் முளைஞ்சிருக்கேன். அந்த கலர்லாம் டார்க்காக இருக்கு இல்லைங்களா, அழகா, அதனால அப்படியே விட்டுட்டேன். இதில் வந்து ஒயிட் டாட் வச்சுது, தெரியுதாப்பா? இது வந்து ஆரஞ்சு கலர் போ நித்திய இது டேபிள் ரோஸ். இதுலேயும் ஒரு முள்ளு கனகாம்பரம் செடி முளைஞ்சிருக்கு. அப்புறம் இதில் வந்து ஒயிட்டு, இந்த டார்க் பிங்க்கு, லைட் ஆரஞ்சு எல்லாமே Portuluca டேபிள் ரோஸ்லாம் இருக்குது. இது வந்து ஒயிட் கலரு டேபிள் ரோஸு, இதுலேயே நிறைய முளைஞ்சிருக்கு பாருங்க. இது வந்து கோழி கொண்ட செடி, வேணான்னா வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்துக்கலாம் பிடிங்கி போடலான்னு. இது வந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த பூக்களை நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாம என் பையனும் சேர்ந்து ரசிக்கிறதுக்காக தாங்க வீடியோ எடுக்கிறேன் நான். இங்கே பாருங்க, இது லைட்டு, இது பேர் என்னப்பா, light table rose, light rose colour, அது டார்க் ரோஸ் கலர், அதான் பிங்க் கலர் சொல்லுவோம் இல்லையா, அது டார்க் பிங்க்கு, இது லைட் பிங்க்கு. அப்புறம் இதுலேயும் நிறைய முளைஞ்சிருக்கு. இது பாருங்க அழகா இருக்கு இல்லைங்களா. இது பிங்க்கு, இது வந்து ஒயிட்டு, இது ஒயிட்டில் டாட் வச்சுது. எவ்வளோ அழகா இருக்கு. இது பாருப்பா, இல்லை இது பாரு, பாத்தியா கிட்ட இதோ இது லைட்டு. இது மூணும் ஒரே இடத்துல இருக்குது. இதுலயும் ஒரு கோழி கொண்டை முளைஞ்சிருக்கு. ஆகையினால இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். எப்படியோ மழை காலத்துல இந்த டேபிள் ரோஸ் அழிஞ்சிடும். ஆகையினால அதுல இருக்கிற சீடெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அரச மரம் எங்க வீட்டுல வேணான்னா கூட வந்துகிட்டே இருக்கு, அதை பிடுங்கி போடுமான்னு. அப்புறம் இங்க பாருங்க, இது ஒரு மல்லி செடி. இதுல இருக்கிற இதை பாருங்க, இதுல எல்லோ கலர் டேபிள் ரோஸ். இது Portuluca லாம் தானாவே நிறைய நட்டு வச்சிருக்கேன். அந்த மேல் மூடியில ஹைட்டா இருக்கிறதுனால இது முளைஞ்சிருக்கு. இதுல வந்து ஆரஞ்சு கலர், இது ஒரு வித்தியாசமான கலர் தான். உள்ள எல்லோ அண்டு ஆரஞ்சு மிக்ஸ் ஆகிருக்கு. அப்புறம் இதுல வந்து மாஞ்செடி, பலாச்செடி, இது நித்திய கல்யாணி எல்லாம் முளைஞ்சு வந்திருக்கு. சரி, இது ஒரு வகையா அழகா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன், அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்க, இதுதான் இதுதான் ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். எவ்வளவு அழகா இல்லை. இது தொங்கும் தோட்டமே வைக்கலாம் போலதுங்க, அந்த மாதிரி இருக்குது நம்மளுக்கு. சாஞ்சிடுமோன்னு தெரியல. அப்புறம் இதை பாருங்க, இதுல வந்து ஒரு மல்லி செடி, அதான் சொன்னேனே, ஆஹ் இக் இந்த மல்லி, கனக மல்லின்னு சொல்லுவேன், அது இதுங்க ஒரு செடி இருக்கு. இதுல வந்து பாருங்க தானாவே விழுந்து முளைஞ்ச ஆஹ் நித்திய கல்யாணி. இது வந்து டாட் வச்சுது, இது டாட் இல்லாம இருக்கிறது. இதோ டாட் இல்லாம இருக்கிறது. இதுவும் அதே மாதிரி டாட் இல்லாத ஒரே இடத்துல முளைஞ்சு வருது. இதுல மெரூன் கலர் இருந்தது, நான் பிடிங்க அதை தான் அதோ தனியா நட்டு இருக்கேன். இது உள்ள எங்க நட்டுன்னு தெரியல, இது அங்க நட்டு வச்சிருக்கேன். சரி, இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்துல இந்த மழை காலம் தொடக்கத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு நம்ம தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. யாருக்கு வேணுமோ டேபிள் ரோஸு இப்பவே நீங்க கேட்டு வாங்கிட்டா தான் கிடைக்கும். இல்லைன்னா அடுத்த முறை மழைக்குள்ள அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். எல்லாருக்கும் வணக்கங்க, தேங்க்யூங்க.
எப்பா.